வணக்கம். இது த டீப் டைவ். நீங்க எங்களோட இணைஞ்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தெய்வீக செரிமானம் நூல்ல இருந்து ஒரு சிந்தனையை ஆழமா பார்க்க போறோம். இது ஒவ்வொரு நாளுக்கான ஆன்மீக சிந்தனைகள் அடங்கின ஒரு தொகுப்பு. நாம பார்க்க போறது நவம்பர் 6ஆம் தேதிக்கான பதிவு. தலைப்பு வற்றாத பாத்திரம், த இன்எக்ஸாஸ்டபிள் வெசல். இந்த பதிவுல சுவாமிஜி வற்றாத வளம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. இது வெறும் புராண கதையில வர்ற ஒரு மேஜிக் பொருள் மட்டும் இல்ல, இயற்கையிலையும் ஏன் நம்ம மனசுல கூட இந்த மாதிரி வற்றாத தன்மை இருக்குன்னு சொல்றாரு. இத மகாபாரத கதைகளோட தொடர்புபடுத்தியும் பேசுறாரு. இந்த ஆய்வுல இந்த கருத்தோட ஆழத்தையும் இது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி பொருந்துன்னு பார்க்கலாம். சரி, இதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். முதல்ல அந்த புராண பாத்திரம், அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். நிறைய கதைகளை நம்ம கேட்டிருப்போம் இல்லையா? ஒரு பாத்திரம் இருக்கும், அதுல இருந்து எவ்வளோ சாப்பாடு எடுத்தாலும் குறையவே குறையாது, அல்ல அல்ல வந்துட்டே இருக்கும். அக்ஷய பாத்திரம் ஞாபகம் வருது இல்லையா? நீங்க இது மாதிரி கதைகளை கேட்கும்போது உங்களுக்கு என்ன தோணும்? இது சும்மா கற்பனையா, இல்ல வேற ஏதோ அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா. அக்ஷய பாத்திரம் ஒரு நல்ல உதாரணம் தான். இது மாதிரி கதைகள் பல கலாச்சாரங்கள்ல இருக்கு. இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, அது வெறும் சாப்பாடு குறையாம கிடைக்கிறது பத்தி மட்டும் இல்ல, இது ஒரு ஆழமான உளவியல் தேவையை தொடருது. அதாவது பாதுகாப்பு உணர்வு, நம்ம தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகுங்கிற நம்பிக்கை. ஆமா, அந்த நம்பிக்கை அதை தொடுது. அந்த பாத்திரம் குறையாதுங்கிறது வாழ்க்கையில நிச்சயமற்ற தன்மை நிறைய இருக்குல்ல, அதுக்கு நடுவுல ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு ஆதாரம் கொடுக்கிற உருவகம் மாதிரி. இங்க சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது பற்றாக்குறைங்கிற பயத்தை எதிர்கொள்ற ஒரு குறியீடு. வளங்கள் தீர்ந்துடுமோ, நமக்கு கிடைக்காம போயிடுமோன்னு ஒரு அடிப்படை மனுஷ பயம் இருக்குல்ல, அதுக்கு இது ஒரு இதமான பதில் மாதிரி, ஒரு மன அமைதி, ஒரு செழிப்பு, அத பத்தினது.
ஆமா ஆமா, பற்றாக்குறை பயம்ங்கிறது மனுஷ இயல்புல ஆழமா இருக்கு. அந்த பயத்தை போக்குற ஒரு உருவகமா இது இருக்கிறது. சுவாரஸ்யமான பார்வைதான். சரி, இந்த புராண உருவகத்திலிருந்து சுவாமிஜி முதல் யதார்த்தமான ஒப்புமைக்கு போறாரு. இயற்கை. மூலத்துல இப்படி சொல்றாரு, இயற்கைய உருவகமாக வற்றாத பாத்திரம் என்று கூறலாம். அது உயிரினங்களுக்கு தொடர்ந்து வாரி வழங்கி அவற்றை பேணி வளர்க்கிறது. இது மேலோட்டமா பார்க்க உண்மை மாதிரி தோணினாலும் இதுல இன்னும் ஆழமான கருத்துக்கள் இருக்கு இல்லையா?
மிக சரி. சுவாமிஜி அடுத்த வரியிலே அதை தெளிவுபடுத்துறார் பாருங்க. Still her supply is perennial. அதாவது இயற்கையோட வளங்கள் வற்றாதது, தொடர்ந்துட்டே இருக்கு. ஆனா இதுக்கு ஒரு நிபந்தனை இருக்கு. அடுத்த பகுதி தான் ரொம்ப முக்கியம். It is left to man to tap at her and get all his wants. அதாவது மனுஷன்தான் அதை தட்டி திறந்து தன் தேவைகளை பெற வேண்டும். இந்த தட்டி திறப்பது, இது ஒரு முக்கியமான வார்த்தை.
ஆமா, அந்த தட்டி திறப்பதுங்கிற சொற்றொடர் கவனிக்க வேண்டிய ஒண்ணு. அது கேட்க ஒரு மாதிரி ஆக்கிரமிப்பு, சுரண்டல் மாதிரி இல்லையா? இல்ல, இயற்கையோட ரகசியங்களை புரிஞ்சுக்கிட்டு அதோடு ஈந்து செயல்படுறத குறிக்குதா?
சுவாமிஜி அடுத்து என்ன சொல்றாருன்னா, there is no such thing as deficit in her. அவளிடம் குறைபாடு எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. அப்போ பற்றாக்குறைங்கிறது இயற்கையில இல்லையா? நாம அதை அணுகுற முறையில தான் இருக்கா?
மிகச் சரியான கேள்வி கேட்டீங்க. தட்டி திறப்பது, இத நாம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அத வெறும் சுரண்டலா பார்த்தா நாம இன்னைக்கு சந்திக்கிற சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கு அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம், இல்லையா? ஆனா சுவாமிஜியோட மொத்த பார்வையும் அந்த குறைபாடு இல்லைங்கிற அடுத்த வரியையும் சேர்த்து பார்க்கும்போது இது ஒரு ஆக்கப்பூர்வமான ஈடுபாட்டை குறிக்கிற மாதிரி தான் தோணுது.
ஓ, புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது. சரி, அதாவது இயற்கையோட விதிகளை புரிஞ்சுக்கிறது, அதோட சுழற்சிகளோட நம்மளை இணைச்சிக்கிறது, அதோட வளங்களை அறிவோட மரியாதையோட பயன்படுத்துறது. உதாரணத்துக்கு விதையை விதைச்சு பயிர் எடுக்கிறது கூட இயற்கையை தட்டி திறப்பது தானே. அறிவியலும் தொழில்நுட்பமும் கூட அந்த வகையில இயற்கையோட திறன்களை நமக்கு கெடுக்கிற மாதிரி செய்யுது.
குறைபாடு இல்லைங்கிறது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. இது நம்ம பொதுவா நினைக்கிற பற்றாக்குறை மனப்பான்மைக்கு, ஸ்கேர்சிட்டி மைண்ட் செட்டுக்கு நேரெதிரு. உலகம் ஒரு சின்ன கேக், அதுல ஒரு துண்டு எனக்கு கிடைச்சா இன்னொருத்தருக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறத விட்டுட்டு, இயற்கை ஒரு பெருங்கடல் மாதிரி, அதிலிருந்து தேவைக்கேற்ப முறையா அள்ளிக்கலாங்கிற பார்வையை இது தருது. ஒருவேளை பற்றாக்குறைங்கிறது இயற்கையோட இயல்புல இல்ல, நம்ம பேராசை, தவறான நிர்வாகம், இல்லைன்னா இயற்கையோட மொழிய புரிஞ்சுக்க தவறுனதோட விளைவா இருக்கலாம். ஆக தட்டி திறப்பதுங்கிறது அறிவையும் விழிப்புணர்வையும் ஒருவேளை பொறுப்புணர்வையும் கூட குறிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியானா இயற்கையோட வற்றாத தன்மையை அனுபவிக்க நமக்கு ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறை, அறிவெல்லாம் தேவைப்படுது. இது சும்மா நமக்கு வந்து சேர்றதில்ல. இதுவே ஒரு முக்கியமான புரிதல். சரி, இந்த வெளி உலக உதாரணங்கள்ல இருந்து சுவாமிஜி இன்னொரு படி மேல போய் நம்ம உள்ளுலகத்துக்கு வராரு. இதுதான் ரொம்ப ஆழமான பகுதின்னு நினைக்கிறேன். அவரு சொல்றாரு, விருப்பமுள்ள மனமே எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் மறுக்காத வற்றாத பாத்திரம். இது விஷயத்தையே ஒரு வேற தளத்துக்கு எடுத்துட்டு போகுது இல்ல?
நிச்சயமா. இதுதான் இந்த பகுதியோட உச்சக்கட்ட சிந்தனைன்னே சொல்லலாம். புராண பாத்திரம் ஒரு நம்பிக்கை, இயற்கை ஒரு புற யதார்த்தம். ஆனா விருப்பமுள்ள மனம்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டுல நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு சக்தி. இங்க விருப்பமுள்ள மனம், த வில்லிங் மைண்ட் அப்படின்னா என்ன? இது சும்மா நல்லதே நினைக்கிறது, பாசிட்டிவ் திங்கிங் மட்டும் தானா? இல்ல அதுக்கும் மேலேயா?
விருப்பம்ங்கிற சொல்லிலேயே ஒரு செயல்பாடு இருக்கு பாருங்க. இது எதையாவது செய்ய, இல்ல ஏற்க, இல்ல கொடுக்க தயாரா இருக்கிற ஒரு மனநிலை. இது ஒரு திறந்த மனப்பான்மையா இருக்கலாம். புது விஷயங்களை கத்துக்க, புது அனுபவங்களை ஏத்துக்க தயாரா இருக்கிறது. இல்ல தாராள மனப்பான்மையா இருக்கலாம். அறிவை பகிர, அன்பை கொடுக்க, உதவி செய்ய தயாரா இருக்கிறது.
இது படைப்பாற்றலா இருக்கலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண புது வழிகளை உருவாக்க தயாரா இருக்கிறது. சொல்லப்போனா இது ஒரு நேர்மறையான கண்ணோட்டமாகவும் இருக்கலாம். சவால்கள்லையும் வாய்ப்புகளை தேட தயாரா இருக்கிறது.
இதுக்கு நேர்மாறானதுதான் விருப்பமில்லாத மனம். மூடிய, குறுகிய, பயந்த, கொடுக்க மறுக்கிற மனம், கற்க மறுக்கிற மனம்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா நடைமுறையில அந்த விருப்பம் எப்பவும் சாத்தியமா? சோர்வு, பயம், பழைய ஏமாற்றங்கள் இதெல்லாம் நம்மள விருப்பமில்லாத நிலைக்கு தள்ளிடும் இல்லையா? சுவாமிஜி சொல்ற விருப்பமுள்ள மனம்ங்கிறது ஒருபோதும் தளராத, உணர்ச்சியே இல்லாத ஒரு மனசா? இல்ல அதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் இருக்கா? எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் மறுக்காத, இது எப்படி சொல்றது, நடைமுறைக்கு ஒத்து வருமா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கும், ஒருபோதும் மறுக்காத. இத அதோட முழுமையான சாத்தியக்கூறா பார்க்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு விருப்பமுள்ள மனசோட திறன் எல்லையற்றது. அது சோர்வடையலாம், தடுமாறலாம் தான். ஆனா அதோட அடிப்படை இயல்பு கொடுக்கவும் ஏற்கவும் தயாரா இருக்கிறது. இது ஒரு செயற்கையான கட்டாயப்படுத்தி வரவழைக்கிற பாசிட்டிவிட்டி இல்ல, மாறா வாழ்க்கையோட ஏற்ற இறக்கங்களை எதிர்கொள்ற ஒரு நெகிழ்வான, ஆக்கப்பூர்வமான அணுகுமுறை. உதாரணமா, ஒரு சவாலை சந்திக்கும் போது விருப்பம் இல்லாத மனம் முடங்கி போகலாம், இல்ல புகார் சொல்லலாம், மத்தவங்கள குறை சொல்லலாம். ஆனா விருப்பமுள்ள மனம் கஷ்டமா இருந்தாலும் சரி, இதுல இருந்து என்ன கத்துக்கலாம், இது எப்படி சமாளிக்கலாம், என்ன தீர்வு நீ யோசிக்க ஆரம்பிக்கும். அந்த முயற்சி, அந்த திறந்த மனப்பான்மை அதுவே ஒரு வற்றாத ஊற்று மாதிரி. தோல்வியிலிருந்து பாடம் கத்துக்கிறது, விமர்சனத்தை வளர்ச்சிக்கான கருவியா பாக்குறது, கஷ்டமான சூழல்லையும் கருணையா இருக்கிறது, இதெல்லாம் விருப்பமுள்ள மனசோட வெளிப்பாடுகள் தான். ஆக அந்த விருப்பம்ங்கிறது சவால்களை மறுக்கிறது இல்ல, அதை எதிர்கொள்ற விதத்துல இருக்கு.
ஓ, புரிகிறது. அப்போ இயற்கையோட வளங்களை அணுக தட்டி திறப்பது மாதிரி இந்த மனசோட வற்றாத தன்மையை வெளிக்கொண்டு வரவும் ஒரு விதமான உள்முக பயிற்சி, ஒரு மனப்பான்மை தேவைப்படுது. இது தானா நடந்துராது.
சரியா சொன்னீங்க. ஒரு விருப்பமுள்ள மனசை வளர்க்கறதுங்கிறது ஒரு தொடர்ச்சியான செயல்பாடு. அது தியானமா இருக்கலாம், சுயபரிசோதனையா இருக்கலாம், புதுசா கத்துக்கிறதா இருக்கலாம், சேவை மனப்பான்மையா இருக்கலாம், நன்றி உணர்வு பயிற்சியா கூட இருக்கலாம். பல வழிகள் இருக்கு. முக்கியமா நம்ம சிந்தனைகள், உணர்வுகள், எதிர்வினைகள் பத்தி ஒரு விழிப்புணர்வோட இருக்கிறது அவசியம். நம்ம மனசு எப்ப மூடுது, எப்ப திறக்குதுன்னு கவனிக்கிறதே முதல் படி. இந்த விழிப்புணர்வு அந்த விருப்பத்தை தேர்வு செய்யறதுக்கான சுதந்திரத்தை கொடுக்குது. இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த விருப்பத்தை உயிர்ப்போட வச்சிருக்கிறது எது?
ஆமா, இந்த கேள்வி நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய ஒண்ணு. இந்த ஆழமான உளவியல் கருத்தை சுவாமிஜி சும்மா சொல்லல, இத மகாபாரதத்தோட தொடர்பு படுத்துறாரு. இதுவும் கவனிக்க வேண்டியது.
ஆமா, மகாபாரதத்தை குறிப்பிடுறது தற்செயலானது இல்ல. இது இந்த போதனைக்கு ஒரு பாரம்பரிய ஆழத்தையும் ஒரு கலாச்சார வேரையும் கொடுக்குது. மகாபாரதம்ங்கிறது வெறும் போர், குடும்ப சண்டை கதை மட்டும் இல்லல்ல.
அது தர்மம், அதர்மம், மனுஷனோட கடமைகள், ஆசைகள், பலவீனங்கள், தெய்வீக தலையீடுன்னு வாழ்க்கையோட மிகச் சிக்கலான பரிமாணங்களை அலசுற ஒரு பெரிய ஞான களஞ்சியம். பகவத்கீதையே அதோட ஒரு பகுதி தான். மகாபாரதத்துல வரங்கள், சாபங்கள், தெய்வங்களோட கொடைகள், அல்லல்ல குறையாத பாத்திரங்கள், அக்ஷய பாத்திரம் மாதிரி. இல்ல மறுபக்கம் பஞ்சம், வறுமை, நீ இந்த மாதிரி கருக்கள் திரும்ப திரும்ப வரும். இதெல்லாம் மனுஷ முயற்சிக்கும் விதி அல்லது இறையர்களோட பங்குக்கும் நடுவுல இருக்கிற உறவு ஆராயுது. அதனால சுவாமிஜி இந்த வற்றாத பாத்திரங்கிற உருவகத்தை மகாபாரதத்தோட இணைக்கும் போது இது ஏதோ புதுசா வந்த சுய முன்னேற்ற கருத்து இல்ல, இது இந்திய மெய்யியல் மரபுல ஆழமா வேரூன்றிய ஒரு தத்துவ பார்வைங்கிறத உணர்த்துறாரு. இது மனுஷனோட உள்ளார்ந்த ஆற்றல், பிரபஞ்சத்தோட கொடை பத்தின ஒரு நீடித்த சிந்தனையோட ஒரு பகுதி.
அப்போ மகாபாரத இணைப்பேறு இந்த கருத்துக்கு ஒரு வரலாற்று தொடர்ச்சியையும் தத்துவ கணத்தையும் சேர்க்குது. சரி, இவ்ளோ பேசின பிறகு இந்த ஆய்வுல இருந்து நாம எடுத்துட்டு போகக்கூடிய முக்கிய செய்திகள் என்ன? சுருக்கமா பார்த்தா, வற்றாத பாத்திரம்ங்கிற கருத்து புராண நம்பிக்கை, இயற்கையோட யதார்த்தம், அப்புறம் நம்ம மனசோட ஆற்றல், இந்த மூணு தளங்கள்ல இயங்குது. முக்கியமா வளம் அல்லது செழிப்புங்கிறது வெளியே மட்டும் இல்ல, நமக்குள்ளேயும் ஆழமா இருக்கு. அது அணுகிறது நம்ம கையில தான் இருக்கு. அது இயற்கையை தட்டி திறப்பதா இருந்தாலும் சரி, நம்ம மனச விருப்பத்தோட வச்சுக்கிறதா இருந்தாலும் சரி. அப்படிதானே?
மிக சரியா தொகுத்தீங்க. மையச் செய்தி இதுதான். குறைபாடு இல்லைன்னா வரம்புங்கிறது மூலத்துல இல்ல, அதாவது இயற்கையிலயோ இல்ல மனசோட திறனிலேயோ குறைபாடு இல்ல. வரம்புங்கிறது பெரும்பாலும் அதை நாம அணுகிற விதத்திலையும் நம்ம மனப்பான்மையிலும் தான் இருக்கு. இது உலகத்தை பாக்குற நம்ம கண்ணோட்டத்தை மாத்தக்கூடிய ஒரு கருத்து. வளங்கள் பற்றாக்குறையா இருக்கின்ற பயத்திலிருந்து வளம் ஏராளமா இருக்கு, அதை ஞானத்தோட பொறுப்போட விருப்பத்தோட அணுகணுங்கிற நம்பிக்கைக்கு இது நம்மள நகர்த்துது. இது ஒரு வகையில நம்ம ஆற்றல் மேலையும் நம்ம சாத்தியக்கூறுகள் மேலையும் நமக்கே இருக்கிற நம்பிக்கையை மீட்டெடுக்கிற மாதிரி. இயற்கை கிட்ட இருந்தும் சரி, நம்ம மனசுல இருந்தும் சரி, பெறத்துக்கு நிறைய இருக்கு. நாம தான் அதுக்கு தயாரா இருக்கணும்.
அருமையான தொகுப்பு. இந்த கருத்துக்கள் உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். இந்த சிந்தனைய நீங்க இன்னும் ஆழமா எடுத்துட்டு போக உங்களுக்காக ஒரு இறுதி கேள்வி. சுவாமிஜி விருப்பமுள்ள மனதை வற்றாததுன்னு சொல்றாரு இல்லையா? உங்க சொந்த அனுபவத்துல, உங்க பார்வையில எந்த ஒரு குறிப்பிட்ட குணம் அல்லது செயல்பாடு ஒரு மனச இந்த வற்றாதங்கிற அர்த்தத்துல உண்மையிலேயே விருப்பமுள்ளதா ஆக்குது? அது தாராள மனப்பான்மையா, இல்ல அடக்க முடியாத ஆர்வமா, எது வந்தாலும் ஏத்துக்கிற பக்குவமா, இல்ல இதெல்லாம் தாண்டி வேற ஏதாவதா? இது நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. இந்த ஆழமான ஆய்வில் எங்களோடு இணைஞ்சிருந்த உங்களுக்கும் இந்த சிந்தனைகளை வழங்கிய சுவாமி சித்பவானந்தரோட மூலத்திற்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.